Hello friends, welcome to Safaviews channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா, நகை வாங்குவது எப்படி, ஒரு நகை வந்து வாங்கும்போது என்னெல்லாம் நம்ம பார்க்கணும், எதெல்லாம் நம்ம வந்து விசாரித்து வாங்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. இன்னும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு வந்து வீடியோவில் தெளிவாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நகையிலே வந்து நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து 18 கேரக்டர், நெக்ஸ்ட்டு வந்து 22. 22ல் வந்து கேடிஎம் இருக்குது, 22லேயும் வந்து நான் கேடிஎம்மும் இருக்குது. நெக்ஸ்ட்டு 24 கேரக்டர் வந்து பியூர் கோல்டு. ஸோ 24 கேரக்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம 24 கேரக்டர் பொறுத்த வரைக்கும் பியூர் கோல்டுன்றனால நம்ம யாருமே வந்து ரொம்ப வந்து அந்த இதை வந்து வாங்க போகிறதும் கிடையாது, வாங்கவும் மாட்டோம் நம்ம ஃபஸ்ட்டு. ஏன்னா பியூர் கோல்டெல்லாம் வாங்கணும்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்ன எங்கேயாச்சும் மாட்டுச்சோ இல்லை வந்து ட்ரெஸ் போடும் போது ஏதாவது இதுவாயிருச்சுன்னா அது உடஞ்சி போயிடும். ஸோ அது வந்து லைஃப் வராது. ஏன்னா அது வந்து பியூர் கோல்டாக இருக்கனால அது நம்மளுக்கு வந்து ரொம்ப உழைக்கவும் உழைக்காது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த மூணு இதில் வந்து நம்ம எது வாங்குகிறோம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்து வாங்கணும். இப்போ சின்ன பொருள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ரிங்கு, இப்போ நீங்கள் ரிங்கெல்லாம் எடுத்துனீங்கன்னா மோஸ்ட்லி வந்து 18 கேரக்டர்லாம் இப்போ வருது, நிறைய கடையில் வந்து அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ 18 கேரக்டருமே வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து 6630 ரூபா அப்படின்னா அதே ரேட்டுக்கு தான் வந்து 18 கேரக்டர் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம யாருமே நம்பி வாங்கவே கூடாது. ஏன்னா 18 கேரக்டர் வந்து 22வை விட வந்து ரொம்பவே கம்மி தான். ஸோ வந்து 6330 ரூபா ஒரு கிராம்னா அதில் வந்து 18 கேரக்டர் நம்ம வாங்கும் போது ஒரு கிராமுக்கு வந்து 100 ரூபா வந்து கம்மி பண்ணி தான் எல்லா இடத்துலையுமே கொடுக்குறாங்க. நிறைய கடையில் வந்து அது கொடுக்குறதும் இல்லை. ஸோ நம்ம 18 கேரக்டர் வாங்குறோன்னா இப்போ நம்மளோட மோதிரம் வந்து நம்ம நார்மலாக 22 கேரக்டர் தான் நம்ம கேட்போம். ஆனால் சில கடையில் வந்து 18 கேரக்டர் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த காசே நம்மள்கிட்ட வாங்கிடுறாங்க. அதை நீங்கள் ஏமாறாமல் பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு கிராமுக்கு 100 ரூபா, அதில் வந்து 18 கேரக்டில் நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கலாம். 18 கேரக்ட் ஒரு கிராமுக்கு நீங்கள் வந்து 100 ரூபா கம்மி பண்ணிங்கன்னா அப்போ நீங்கள் 8 கிராம் வாங்கும் போது உங்களுக்கு 800 ரூபா அதில் லாபம் கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க நகை வாங்கும் போது. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். நெக்ஸ்ட்டு வந்து 22 கேரக்டர் வந்து கேடிஎம் வந்து நான் கேடிஎம். இப்போ நான் கேடிஎம் நீங்கள் வந்து 22 கேரக்டர் வாங்கினீங்கன்னா 6630 ரூபா. இப்போ நீங்கள் ஒரு 8 கிராம் வாங்குறீங்கன்னா 6630 இன்ட்டு 8 இன்றைக்கி ரேட்டு எவ்வளோ வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. 6630 இன்ட்டு 8 எவ்வளோ வருதா? 53,040 ரூபா. ஸோ 8 கிராமோட ரேட் வந்து 53,040 ரூபா. நீங்கள் இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மில்லி அந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் கம்மி பண்ணி 8 கிராமுக்கு என்ன ரேட்டோ நீங்கள் அதை பேசி கூட நீங்கள் சின்ன கடைகளில் வாங்கலாம். நெக்ஸ்ட்டு இதுலேயே வந்து 22லேயே வந்து கேடிஎம் எப்படி வாங்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. ஃபஸ்ட்டு இங்கே 53,040 ரூபா 8 கிராமோட ரேட்டு. ஸோ இதில் வந்து நிறைய கடையில் வந்து 10%க்கு மேலே தான் ஆட் பண்ணுறாங்க. ஸோ சில கடையில் வந்து 14 போடுறாங்க, சில கடையில் வந்து 12, 11, 10 அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நாம் வந்து 10ன்றதை வந்து நான் வந்து இப்போ சும்மா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு போட்டு காட்டுறேன். ஆனால் நீங்கள் பேசி வாங்கும் போது நீங்கள் குறைச்சி பேசி வாங்குங்க. அவங்க 12, 16க்கு மேலே தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு பெரிய பொருளாக வாங்கும் போது ஒரு 10% கொடுக்குறது வந்து உங்களுக்கும் லாபமாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இன்றைக்கி ரேட் 8 கிராமோட ரேட் கூட 10% நீங்கள் ஆட் பண்ணி போடணும். அப்போ தான் அதுதான் வந்து வேஸ்டேஜோட மதிப்பு. பாருங்கள், 53,040 ப்ளஸ் 8% நான் போட்டிருக்கேன். அப்போ 57,238 ரூபா. இதுதான் வந்து ஒரு சவரனோட ரேட்டு, 57,283 ரூபா. இதுதான் வந்து கேடிஎம் உள்ள மதிப்பு ஒரு கிராமுக்கு. இது வந்து நான் கேடிஎம்க்கு உண்டானது. ஸோ கேடிஎம் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் பர்சன்டேஜில் கம்மி பண்ணி பேசுங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் நான் கேடிஎம் வாங்க போகிறீங்கன்னா அதில் வந்து நீங்கள் பேசி வாங்கலாம். ஆனால் ஒரு சவரத்தோட ரேட் என்னவோ அந்த ரேட்டு தான் கொடுப்பாங்க. அதுலேருந்து ஒரு 10% வேஸ்டேஜ் கேடிஎம்மை பொறுத்த வரைக்கும் வேஸ்டேஜ் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து வாங்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜிஎஸ்டி வந்து மினிமம் கோல்டுக்கெலாம் வந்து 3% தான் போடுறாங்க. ஸோ 3% போடும்போது பெரிய கடைகள்லாம் நீங்கள் வாங்கும்போது 3% போடுறாங்க. ஸோ நீங்கள் சின்ன கடையில் வாங்குனீங்கன்னா அந்த 3% வேஸ்டேஜும் உங்களுக்கு வந்து லாபமாக இருக்கும். ஸோ எந்த முறையில் வாங்கினா கோல்டு வந்து நம்மளுக்கு லாபமாக இருக்கும் அதை பார்த்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்குங்க. அதே மாதிரி நல்ல கோல்டாக கொடுக்குறாங்களா? இப்போ நார்மலாக வந்து 22லேயே வந்து கம்மியாகவும் இருக்குது, அந்த பியூரிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ 76 இருக்கா, 76% வரைக்கும் அதில் கோல்டு இருக்கா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி இங்கே 22 நீங்கள் வாங்கும் போது 916 இருக்கா, ஆக்சுவலாக 90.0% தான் வரும், 91. ஸோ அதை நம்ம 916ன்னு சொல்கிறோம். இதெல்லாம் இருக்குதான்றதை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணி வாங்குங்க. கடையிலையும் வந்து கேளுங்க, இந்த பியூரிட்டியில் கோல்டு இருக்கா, இந்த பியூரிட்டியில் கோல்டு இருக்கா. 18 கேரட்னா இதை விட கம்மியாக வரும், 18 கேரட்னா வந்து 65 அந்த மாதிரி தான் வரும். ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் பார்த்து வாங்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் கேடிஎம் வாங்குனீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு ஒரு 3000 4000 நீங்கள் கொடுத்து வாங்கினா கொடுக்கும்போது வந்து வேஸ்டேஜ் கழிச்சிட்டு அன்றைக்கி நம்மளுக்கு என்ன தங்க ரேட்டோ கொடுக்கும் போது தங்க ரேட்ல இருந்தே வந்து அவங்க 3% வந்து கழிப்பாங்க. கழிச்சிட்டு தான் வந்து கேடிஎம் வாங்குவாங்க. அதே மாதிரி நான் கேடிஎம் நீங்கள் கொடுக்கும்போது இப்போ நீங்கள் 8 கிராம் கொடுக்குறீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து 100 மில்லி கழிப்பாங்க.
அப்போ 8 கிராமுக்கு 800 மில்லி கழிப்பாங்க. ஸோ அதே மாதிரி பழைய நகைக்கு ஒரு ரேட்டு போடுவாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய வந்து தங்கத்தில் வந்து கொடுக்கும் போது வாங்கும் போதும் நிறைய வித்தியாசம் இருக்கும், டிஃபர் ஆகும் காசு ரொம்ப. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எப்படிலாம் வந்து நம்மளுக்கு தங்கம் வாங்கினா லாபம், எந்த மாதிரி சின்ன கடையில் வாங்கினா லாபமா இல்லை பெரிய கடையில் நம்ம வாங்கினா லாபமான்றதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து நகைச்சீட்டு, கோல்டு சீட். கோல்டு சீட்டு போட்டால் நம்மளுக்கு எந்த அளவுக்கு லாபம்ன்றது வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு தடவை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டார்டிங் வந்து சில கடைங்களை சின்ன கடையில் பார்த்தீங்கன்னா 500 ரூபாலேருந்து போடுறாங்க. 500 ரூபாய்க்கு 11 மந்த்ஸ் ஸ்கீம் போடுறாங்க. 11 months scheme plus 1 month வந்து அவங்க போனஸாக கொடுக்குறாங்க நம்மளுக்கு. இப்போ 11 மந்த்து வந்து நம்ம 11 மந்த்துக்கு 5500 கட்டுறோன்னா ப்ளஸ் அவங்க வந்து 500 ரூபா கொடுப்பாங்க. ஸோ டோட்டல் நம்மளுக்கு வந்து 6000 வரும். இந்த 6000க்கு என்ன நம்ம ஜுவல்ஸ் 1 கிராம் அந்த மாதிரி வாங்க முடியறதா இருந்தால் நம்ம எக்ஸ்ட்ரா மேற்கொண்டு காசு போட்டு கூட நம்ம வாங்கிக்கலாம். ஸோ ஸ்டார்டிங் தான் இந்த அமௌண்ட்டு. ஸோ உங்களால் வந்து 2000 கட்ட முடியும்னா நீங்கள் மந்த்லி 2000 பே பண்ணிங்கன்னா ப்ளஸ் போனஸாக அவங்க ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. இது வந்து நார்மல் நகைக்கு வந்து இந்த ஸ்கீம். இதுவே நீங்கள் வந்து 916 வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து 0% கொடுப்பாங்க. நீங்கள் 11 மந்த்ஸ் கழிச்சு எவ்வளோ உங்களுக்கு காசு வருதோ அந்த காசுலேருந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வேஸ்டேஜ்னும் போது ஒரு 10%, 15% அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அது வந்து லாபமாக இருக்கும். ஸோ நீங்கள் நகைச்சீட்டு போடுறது உங்களுக்கு ரொம்பவே லாபமாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா Safaviews சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதோ இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லுங்கள், நான் போடுறேன் இன்ஷா அல்லாஹ். பாய்.